10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இன்றைய தினம், அதாவது கடந்த செப்டம்பர் 17ஆம் தேதியிலிருந்து 2 வாரங்களாக சேவை வாரங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். அதில் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பிறந்த தினம். அன்றைக்கு விஸ்வகர்மா ஜெயந்தி, விஸ்வகர்மா அவர்களுடைய பிறந்த தினம். அன்றைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள். அதை தொடர்ந்து 18ஆம் தேதியிலிருந்து இன்றைய வரலுமே ஸ்வச் பாரதம், அதாவது தூய்மை பாரதம், தூய்மை இந்தியாவை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு, ஏன்னா இன்றைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி காந்திஜி அவர்கள் பிறந்த தினம். அதனால் செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரலுமே இந்தியா முழுவதும் தூய்மை பாரத இயக்கமானது அனைத்து இடங்களிலுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், 2014லிருந்து 2019க்குள்ளே இந்தியாவில் அனைத்து வீடுகளுக்குமே டாய்லெட் கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சியில். அதை தொடர்ந்து ஸ்வச் பாரத் 2ல் அரசு அலுவலகங்களை தூய்மைப்படுத்துவது. அரசு அலுவலகங்களை தூய்மைப்படுத்தினா தூய்மைப்படுத்தணும்ல, ஃபைல்ஸ், ஓல்டு ஃபைல் 20 வருஷம் 30 வருஷம் 10 வருஷம் அப்படின்ட்டு பெண்டிங்கில் இருந்த ஃபைல் எல்லாம் க்ளீன் பண்ணுறது, கிளியர் பண்ணுறது. அதே போல் வாகனங்கள்லாம் 20 வருஷம் 30 வருஷம் அப்படியே கிடக்கும். அந்த வாகனங்களை எல்லாம் கூட ஸ்கிராப் பண்ணி அது மூலமாக இடங்கள் கிடைச்சது, வருமானம் கிடைச்சது. இதனால் இந்த ஸ்வச் பாரத்தை மேம்படுத்தும் விதமாக இந்த வருஷம் ஸ்வச் பாரத்தினுடைய மிக முக்கியமான தீம் தாயின் பேரில் ஒரு மரம் நடுவது என்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைத்து அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே இந்த மரம் நடும் விழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முழுவதுமே கண்டோன்மெண்ட் போர்டில் அதனுடைய தலைவர், அதனுடைய அலுவலர் எல்லாருமே இன்றைக்கு முழுவதுமான சேவை, அந்த வாரம் 2 வாரம் சேவை பணிகளில் ஈடுபட்டவர்களை அவர்களை ஊக்குவிக்கும் விதமான நிகழ்ச்சிகள். அதே போல் இந்த ஸ்டேடியம் பார்க்குறோம், நம்மளுடைய மெம்பர் இவங்க எல்லாமே ஒரு பெரிய அளவில் ஒரு இன்டோர் ஸ்டேடியம் ஹாக்கிக்கு, அதே மாதிரி வாலிபாலுக்கு, அதே மாதிரி டென்னிஸ்க்கு, இப்படி பல விஷயங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய கேலோ இந்தியா திட்டத்தின் கீழே இந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்மளுடைய பிரதமர் வந்த பிறகு தான் இன்றைக்கு நாம் நம்மளுடைய இளைஞர்களை கண்டுபிடித்து அவர்களை வந்து ஒலிம்பிக் ஆகட்டும், பேரா ஒலிம்பிக் இன்றைக்கு மிக அதிக அளவில் நாம் வந்து இன்றைக்கு கோப்பைகள் வாங்கி கொண்டிருக்கிறோம்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஊக்குவிப்பு. அவர் வந்து இந்த தொடர்ந்து இளைஞர்களை கண்டுபிடிக்க, குறிப்பாக ரூரலில் இருக்கிற இளைஞர்கள்லாம் கண்டுபிடிக்கின்றது கேலோ இந்தியா திட்டத்தின் கீழே நாம் ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுக்கணும். இப்போ பாருங்க, எவ்வளோ ஒரு சர்வதேச லெவலில் ஒரு hockey cum football court, synthetic runway, இப்படி எல்லா ஒரு சர்வதேச தரத்திலான வசதிகளை கொண்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் இது இன்றைக்கு நம்மளுடைய பல்லாவரம் செயின்ட் தாமஸ் மவுண்டினுடைய கண்டோன்மெண்ட் போர்டு இந்த நிகழ்ச்சியை, இந்த ஸ்டேடியத்தை பொதுமக்களுக்கு, இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு, இந்த பகுதியில் இருக்கிற மாணவர்களினுடைய பயன்படும், இளைஞர்களுக்கு பயன்படும் விதத்தில் இந்த ஸ்டேடியத்தை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், இந்த மெட்ரோ ரயில்வே திட்டத்துக்கு இந்த நிதி ஒதுக்கீடு.
ஆனால் இப்போ தான் சொன்னேன், இன்றைக்கி அரசியல் வேசன்ட்டு இது கவர்மெண்ட் இடம்.
சார், அந்த ஈரான்.
வாங்க.